அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.
தான் ஒருத்தர் எனக்கு யாருன்னு தெரியல, உட்கார வச்சுட்டு வந்து அம்சா அவங்க அண்ணன் பையன் மறிக்கிறாங்கன்னு படுக்க வச்சுட்டாங்க. நான் தூங்கிட்டேன். உடனே அப்பெல்லாம் போன்லாம் இல்லாத காலம். எங்க சித்தப்பா தேடுறாரு, அங்கங்க ஊர் ஊரா தேடிக்கிறாங்க. இவங்க வந்தவொடனே இங்க தான் தூங்குறான்னு சைக்கிள் நம்ம சைக்கிள் எத்துன்னு போயிட்டாருன்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்துட்டேன். இங்க தூங்கிங்கிறேன் நான். எனக்கெல்லாம் வந்து இந்த ஆன்மீகம்லாம் சுட்டு போட்டாலும் வராதுங்க. அவர் சொன்ன மாதிரி பணிந்து பாடுறதுக்கெல்லாம் இல்லை. ஒரே காரணம் என்னன்னா, 2016ல எங்க அப்பா காலம் ஆயிட்டார். வள்ளலார் அழுதார் பாருங்க, தாயிலார் என தந்தை உன் திரு சன்னதி வந்தடைந்தால் வாயிலார் என்று இருக்கின்றீர்னு. அது மாதிரி நான் போய் என்னன்னா ஒரு லைன் தான் மாத்துவேன். தந்தை இலார் என உன் திரு சன்னதி வந்து அடைந்தால் வாயிலார் என்று இருக்கின்றீர். ஈஸ்வரன் கோயிலே பெருமாள் கோயிலே போய் அழுதுனே இருப்பேன். அந்த சூழலில் தான் 2019 ஜனவரி 19ஆம் தேதி வள்ளல் பெருமான் வந்து எனக்கு ஆட்கொண்டு நீ இதை சன்மார்க்கத்தை நடத்துன்ற. நான் சொல்றேன், யோ எனக்கு சன்மார்க்கம்லாம் தெரியாதியா, நான் வந்து மாமிசம் அதெல்லாம் சாப்பிடுவியா, எனக்கு இதெல்லாம் தெரியாதியான்னு. மீண்டும் ஒரு 2 நாள் பொறுத்து வருது. சாரு, அவர் மனோகர் ஐயா, இன்னும் 3 ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட சொன்னோம், ஏன்பா இது கனவா என்ன ஒரே பிரச்சனையா இருக்குதுப்பா, எனக்கு ரீங்காரமா இருக்குது, என்ன பண்ணலான்னு. அப்புறம் தான் அவங்க எனக்கு அருட்பெருஞ்சோதி சொல்ல தெரியாது. அப்புறம் நாங்கள் சன்மார்க்க சங்கத்தை ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு இன்னைக்கு தர்மசாலையை நடத்தின்னு வரோம். தமிழகம் எங்க இதை கூப்பிடுற இடத்துல ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாம் வல்லாம் என்னுள் அமர்ந்து இசைக்கின்றான் பேசுறோம். எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, பற்று போயிடுச்சு. உலகத்தை பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவர் சொல்றாரு, எதுவும் சதம் கிடையாது. பெற்ற பிள்ளைங்க சேர்த்து வைக்கிற சொத்து எதுவுமே சதம் கிடையாது. நின் பாவ நின் திருவடி தியானமோ நின் செய் பாவ புண்ணியம் மட்டும்தான் சதம்னு சொல்றாரு. அதாவது வள்ளலார் என்ன சொல்றாரு, நீங்க சேருங்க, இந்த பிறவிக்கு சேர்த்து வைக்கிறது இந்த பிறவிக்கு தான். இந்த சேர்த்து வைக்கிற சொத்துலாம் எந்த பிறவி? இந்த பிறவி. நம்ம பார்த்தோம் ஒரு முதல்வர் நம்ம எவ்வளோ பெரிய எவ்வளோ சேர்த்து வச்சாங்க அவங்களுடைய நம்ம வாழ்ற காலத்துல. இப்ப பட்டினத்தாரெல்லாம் நம்ம பார்க்கலங்க. அவங்க சொல்றாங்க, சோழ மன்னனுக்கே கடன் ஒன்னா பட்டினத்தார் தான் போய் கேட்பாங்களாம். ஒரே ஒத்த வார்த்தை, காதர்ந்த ஊசியும் வாராதுகான் கடை வீதிக்கே மாத்திச்சு அவரு.
மருதவானம் போனான் வெளிநாட்டுக்கு. இன்னும் கேட்க போனா இன்னைக்கு நடத்துற சுமகம் கட்டுறாங்களே, கடத்தல் செய்யறாங்களே, என்னது ஸ்மக்லிங், அது அதுக்கெல்லாம் யார் காரணம்னா பட்டினத்தார் தான் காரணம். எப்படின்னா அவங்க பையனை அனுப்புறாரு, கடல் கடந்து வாணிகம் செய்ய சொல்றாரு, பொருளை கொடுத்து அனுப்புறாரு. அவன் என்ன பண்றான், எரமட்டையும் உமியும் எடுத்துன்னு வரான். வீட்டுக்கு வந்து அவர் கோவப்படுறாரு, இவ்வளோ பணத்தை கொடுத்த எரமட்டையும் உமியும் எடுத்துன்னு வந்துக்கிறானே உன் பையன் சொல்லி திட்டிட்டு தூக்கி போடுறாரு. அந்த எரமட்டைக்குள்ள மாணிக்க கல் இருக்குது. உமியை தூக்கி போடுறாரு. ஃபேன்ல பார்த்தோன்னா உமி தனியா போயிட்டு தங்கத்தை தூளாக்கி அதில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துக்கிறாரு. அப்பதான் ஒரு சீட்ல எழுதி வச்சு போறாரு, காதார்ந்த ஊசியும் வாராதுக்கான் கடை வீதிக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டார் இல்லையா? ஆக இந்த பிறவியில சேர்த்து வைக்கிறது இந்த பிறவி வளமாக வாழ்வதற்கும் சுகமாக அனுபவிப்பதற்கும் நமக்கு உதவும். எல்லா பிறவிக்கும் வர ஒரு சேவிங்ஸ் பேங்க் இருக்குது. அதை சொன்னவர் தான் வள்ளலார். என்னடா எல்லா பிறவிக்கும் வர்றது இருக்குதுன்னா, யாராவது பசியோடு இருக்கிறானே, ஏழை இருக்கிறானே, அவன் வயிற்றுக்கு எதனா போட்டீங்கன்னா உனக்கு எல்லா பிறவிக்கும் வரும், எல்லா பிறவிக்கும் வரும். அதனால தான் அவர் தர்மசாலையை ஜீவகாரணத்தை ஆரம்பிச்சார். இப்போ இந்த ஆட்சியை சிவபெருமான் வள்ளலார்கிட்ட கொடுப்பதற்கு காரணம் என்ன? மீதி ஞானிலாம் என்ன சொல்ற, ஆவின் தோலை உரித்து உண்பவன் ஆயினும் சிவாய நமக என்று சொன்னால் அவன் தான் எனக்கு சிவன் அடியாரு அப்படின்னாரு. இவர் ஒருத்தர் தான் என்ன சொல்றாரு, ஒரு ஆணை பெண்ணாக்கி மறுகணத்தே அந்த ஆணை ஆணாக்குகின்ற திறம் படைத்தவர் எனும், இறந்தவரை எழுப்புகின்ற திறம் படைத்தவர் எனும், ஒரு ஊனை கடிந்து உண்பானாயின் அவனை ஞானின்னு கொள்ளாத, ஞானின்னு சொல்லிடாத. ஊன் உண்ணானா அவனை ஞானின்னு சொல்லாதன்றார். ஆனால் தான் இவர் என்ன சொல்றாரு, இவருக்கு கட்டளை என்னன்னா, மகனே கொலை புரிவார் தவிர மற்றெல்லாரும் நம் குலத்தவரே, நீ என் குலத்து முதல் மகன், ஆதலால் இப்பணி இட்டனன் வேறு என்ன இருக்க சத்குருவே. கொலை செய்யறா இல்லையா, அவனுக்கு மட்டும் இத சொல்லாத, ஞானத்தை சொல்லாத. அவர்கள் சன்மார்க்க சங்கம் அடைந்தினும் இது எம்மானை நும்மானை சொல்லிட்டார், ஆணை வச்சு சொல்லிட்டார். அதனாலதான் இப்ப நீங்க போனீங்கன்னா, வடலூர் போனீங்கன்னா சத்திய ஞான சபைக்கு உள்ள போக முடியாது. வெளியே என்ன சொல்றான், கொலை புலை தவிர்த்தவர் மாத்திரமே உள்ள வருக. சன்மார்க்கத்துல வந்துங்க இப்ப அங்க இப்ப நீங்க போனீங்கன்னா வடலூர்ல உன் பேர் என்ன, உன் குலத்தனம் என்ன, உன் நட்சத்திரம் என்னெல்லாம் கேட்கறது கிடையாது. அங்க பூஜையே கிடையாது, அபிஷேகம் கிடையாது, ஆராதனை கிடையாது.
திருமூலர் சொன்னார் இல்லையா, படமாடும் கோவில் ஒன்றுக்கு பகவர்க்கு ஈகில் அது பகவர்க்கு ஆகாது, நடமாடும் கோயில் ஒன்று நண்பர்க்கு ஈகில் அது பகவர்க்கு ஆமே. கிருபானந்த வாரியார் எளிமையா சொன்னார். நீ லெட்டர் எடுத்து போய் ஹெட் போஸ்ட் ஆபீஸ்ல போட்டீங்கன்னா அது சப் போஸ்ட் ஆபீஸுக்கு வராது தம்பி. சப் போஸ்ட் ஆபீஸ்ல போட்டீங்கன்னா தெருவில் வச்சுக்கிற பாக்ஸ்ல போட்டா அது ஹெட் போஸ்ட் ஆபீஸுக்கு போய் முத்திரை குத்தி போவோம். நேரா போய் இறைவனுக்கு போடாத. உன்னை படைச்ச இறைவன் பிச்சைக்காரனா, அவனுக்கு போய் நீ போடுறிய, பசியோடு இருக்கிற உனக்கு போடுறான். அதை பார்த்தா இவர் ஆரம்பிச்சார். பசியோடு இருக்கிறவனுக்கு ஜீவகாருண்யம் செஞ்சு, ஜீவகாருண்யம், பரவ உபகாரம், சத்து விசாரணை, இந்த மூணு தாங்க இவருது. வள்ளலார்து சிம்பிளா சொல்றேன் பாருங்க. சாப்பாடு போன உடனே தர்மசாலையில இதை எழுதுனவரு தர்மசாலையில எழுதல. தர்மசாலையில கொலை புலை தவிர்த்துருக்கு தான் சாப்பாடுன்னு சொல்ல. ஏன்னா கடவுள் படைக்கும் போது கண் இல்லாதவனை படைக்கிறான், காது இல்லாதவனை படைக்கிறான், வாயு கோணையாகிறவனை படைக்கிறான். ஆனா வயிறு இல்லாத எந்த ஜீவனும் இல்லையா. ஒரே ஒரு சொல் உயிரியா இருந்தா கூட, பேனா இருந்தா கூட சரி, அதுக்கு வயிறு இருக்குதியா. அதனால சாப்பாடு போடு. கொலை புரிவார் தவிர மற்றெல்லாரும் நம் குலத்தவரே, நீ என் குலத்து முதல் மகன். அப்ப அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கு யாருங்க முதல் மகன்? நாம் நினைச்சுக்கிறோம் இதுவரையில் வந்து விநாயகர் பெருமான் முதல் மகன், ரெண்டாவது மகன் வந்து ஈஸ்வரன், மூணாவது புள்ள வள்ளலார்னு. ஆனா அவர் என்ன சொல்றாரு, முருகர் ரெண்டாவது புள்ள முருகர், மூணாவது புள்ள வள்ளலார்னு. ஆனா ஈஸ்வரர் என்ன சொல்றாருன்னு ஸ்டேட்மெண்ட் சொல்றாருன்னா, நீ என் குலத்து முதல் மகன் ஆதலால் இப்பணியிட்டன வேறு எங்கற்க சத்குருவே. அதனால்தான் தர்மசாலையை ஆரம்பிக்கிறார், சாப்பாடு போடுறார். சாப்பாடு தர்மசாலை. நீங்க வடலூர் போனீங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் தர்மசாலைக்கு போய் வணங்கிட்டு வரணும். அதுக்கு அடுத்தது வழிபாடு. வழிபாடு செய்யக்கூடிய இடம் தான் தர்ம, அந்த ஜோதி பார்க்கிறோமா அந்த இடம் தான் ஞான சபை வழிபாடு. அடுத்தது தான் புறப்பாடு. அடுத்து அங்க என்ன பண்ணாரு, கட்டி காட்டினார். இறைவன் ஆன்ம ஜோதியாக இருக்கின்றான். எல்லாரும் சொல்றான், இதை ஒத்துக்கிறான். எல்லா மதத்துல இருக்கிறவனும் இறைவன் எப்படி இருக்கிறான்னா ஜோதியா இருக்கிறாங்க. கிறிஸ்துவ ஆலயத்துக்கு போனீங்கன்னா மெழுகுவர்த்தி ஏத்துவாங்க, இங்க நம்ம கற்பூரம் காட்டுறோம், இதுதான் சொல்றாங்க அவங்க. எல்லா ஆலயங்கள்லாம் ஜோதியா தான் இருக்கிறான். சேக்கியார் சொல்றாரு இல்லையா, உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன்
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
சொல்லிட்டார். ஜோதியா இருக்கிறான். அந்த ஜோதியை நம்ம வணங்கணும். அதனாலதான் உருவ வழிபாடு வேணாம். இப்ப இவங்க உருவ வழிபாடு வேணாம்னா அது இப்ப வேணாம்னு சொல்ல, எப்ப வேணாம் அப்படி உருவ வழிபாடு வேணாம்னு சொன்னவர், நான் கோழி கொடியை பார்த்தேன், அதுக்கப்புறம் 12 தோலை பார்த்தேன், முருகனை பார்த்தேன்னு பாடுவாரா? எப்ப வேணாம்னு சொல்றாரு? ஆண்டிக்கு பிள்ளை பிறந்தாலும் அரசனுக்கு பிள்ளை பிறந்தாலும் நடவண்டி வச்சு தான் நடக்க கத்துக்கணும்.
இல்லைன்னா அப்புறம் தான் நம்ம எல்லாத்தையும் சைக்கிள் ஓட்டணும், பைக் ஓட்டணும், கார் ஓட்டுறோம், எல்லாம் ஓட்டுறோம். இப்போ முதல்வருக்கே ஒரு பேரன் பிறந்துக்கிறாங்க. அப்போ 12th அவன் எதுவுமே படிக்காத தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மெடிக்கல் காலேஜில் சீட்டு கொடுத்தா கொடுத்துருவாங்களா? கொடுப்பாங்களா ஐயா? கொடுக்க மாட்டாங்க. முறைப்படி 12th pass பண்ணணும், நீட் தேர்வு எழுதுனா தான் கொடுப்பாங்க இல்லையா? அதுக்கு தான். ஆனால் எனக்கு 60 வயசாகுது, இப்போ நான் நடவண்டி வச்சு தான் தள்ளுவேன்னு சொல்லக்கூடாது. அதை தான் வள்ளலார் சொல்றார். பக்தி மார்க்கம் வந்தாதான் இந்த மார்க்கத்துக்கு வர முடியும். தவம் எப்படி செய்ய முடியும்? பாரதி சொல்றான், அன்பில் சிறந்த தவம் இல்லை. தவம் செய்தால், தவம் செய்க நெஞ்சே, தவம் செய்தால் எழுத நினைத்ததை எழுதலாம். நீ என்ன நினைக்கிறியோ அது ஆயில்லையா, நீ அதுவாக ஆயினே. வள்ளலார் சொல்றார். இவரே என்ன சொல்றார் பேர் உபதேசத்துல, பாவம் இந்த ஜனங்க எது கடவுள்னு தெரியாத என் பின்னால சுத்தி நிற்கிறாங்க, இவங்களுக்கு உண்மையை விளக்கத்துக்கு வந்தா ஒருத்தரும் கேட்கறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னவர் அருள் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு கொட்டி ஒளிடான்ட்டார். எப்படி அப்பா அருள் ஜோதி ஆனார்? இறைவன் அங்க கேட்டார் இல்லையா, தாயிலார் என உன் தந்தை உன் திரு சன்னதி வந்து அடைந்தால் ஏன் என்று கேளாதிருக்கின்றேன்னு சொன்னார் இல்லையா? அதுக்கு பதில் சொல்றாரு, தூங்கலை மகனே எழுந்திரு, சவுதி ஆதி எல்லாம் செய்து கொண்டு கோலத்தால் என் மகன் என்று காட்டு. நீ போய் குளிச்சுட்டு புனித நீராடு, சேவிங்லாம் பண்ணின்னு வந்து என் மகன் காட்டு. இன்னும் 2.5 கடிகையிலே உன்னை மனமுவிப்போம், அம்புலி வானம் மகிழ மனமுவிப்போம். எல்லாருக்கும் தெரியுற மாதிரி உன்னை என் பிள்ளையா ஜோதியா உடம்ப உன் உடம்ப மாத்த போறேன்னு இன்டிமேஷன் கொடுக்குறாராம் வள்ளலாருக்கு அருள் பெருஞ்சோதி ஆண்டவர். அதான் அவர் சொல்றார். அவர் மேட்டுக்குப்பத்தில் இருக்கிறாரு. ஒருத்தன் போறான், ஐயா எனக்கு ஏதாவது கொஞ்சம் பணம் வேணும், நானே சன்னியாசி, என்கிட்ட போய் பணம் கேட்கிறேன், என்ன பண்ண? இல்லைங்க, 2 மாடு, ஒரு மாடு செத்துச்சு, ஒரு மாடு தான் இருக்குது, என் சம்சாரம் வேற பிரசவம் ஆகிற நேரம், ஒன்றும் பண்ணல, இல்லைன்னா இங்கே நான் பட்டினியாக இருந்து செத்துறேன்றார். அப்படியா, சரி, நீ இப்போ வந்து அந்த வழியாக போய் ஒரு லாடம் இருக்கும், அந்த லாடத்தை எடுத்துன்னு வாங்கினார். லாடத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்குறாரு. அது கையில் என்ன பண்ணாருன்னு தெரியல, தங்கமாக மாறிச்சு. உடனே அவன்கிட்ட கொடுத்துட்டு போய் வெளியே சொல்லாத, மாட்டு பிடிச்சிக்கோ, அந்த அம்மா பிரசவத்தை பாரு, நல்லபடியாக வாழ்க்கை நடத்துன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அவனும் போகிறான். அந்த நேரத்தில் சேரட்டர் வண்டியில அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வந்து அவனை பார்த்து கேட்கிறாராம், ஏம்பா இந்த ராமலிங்க பரதேசி இருந்தாரு எங்க தங்கி இருக்கிறாரு? இது வள்ளலார் காதுல கேட்குது. இவர் கதவு சாத்திட்டு உள்ள போறாரு.
அப்பதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்ன சொல்றாரா, கதவை தட்டி தட்டுறாராம். ராமலிங்கம், நான் உங்ககிட்ட வந்து வாங்கின்னு போறதுக்கு வரலப்பா, உனக்கு கொடுக்கறதுக்கு வந்துக்கிறேன். என்ன பண்ண போறேன்? உனக்கு கொடுக்கறதுக்கு வந்துக்கிறேன். ராமலிங்கம், நீ நினைத்த நன்மை எல்லாம் நாம் அறிந்தோம், நின்னையே நேர் காண வந்தோம். இன்டர்வியூ வேலை கொடுக்குறவங்க தான் இன்டர்வியூ நம்ம போனோம். ஆனா அவனே நேரா வந்து இவருக்கு வேலை கொடுக்குறாராம். ஐந்தொழில் ஆற்ற தந்தனை, 5 தொழிலையும் செய்யறதுக்கு வள்ளலார்கிட்ட இந்தா மகனேன்னு கொடுக்குறாராம். கையில் ஒரு பொற்கங்கணமும் கட்டினாராம். பொய் பிடித்தார் எல்லாம் புறத்திருக்க நான் போய் அக நடனம் கண்டு கழித்திருக்கும் போது என் மணவாளர் வந்தார், எழுந்திருப்பதென்ன அகங்காரம் ஒழி என்றார். எல்லாத்தையும் நிர்வாணமாயிடுச்சு. சுருக்கமாக சொல்றேன், சாதாரணமா இப்ப நானே இருக்கிறேன்னு வச்சுங்களேன், என்னுடைய இப்ப அறியாத வயசுல பண்ணா ஒரு பொண்ணு பின்னாடி போறோம், அந்த பொண்ணுக்கு என் மேல விருப்பம் இல்லை, ஆனா நம்ம போயினே இருக்கிறோம், தொடர்ந்து போயினே இருக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் அது என்ன சொல்லுது, எப்படியோ ஒன்று எசைஞ்சிட்டா, சரி நீங்க இந்த இடத்துக்கு வா, ஒரு இடம் சொல்றோம், ரெண்டு பேரும் சந்திக்கலாம்னு போறோம், ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுறோம். சரி, ஒரு காலகட்டத்தில் உச்சக்கட்ட இன்பத்தை அனுபவிக்கணும்னு நினைக்கிறோம். அப்படி அனுபவிக்கும் போது நிர்வாணமாகணும். இறைவன் உன்னை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணியில் இருந்தா போயிட்டு, மற்றபடி நம்ம இப்போ காப்பி பண்ண, அவர் காப்பி பண்ணதெல்லாம் வீடியோவில் இருந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இப்போ எத்தனை ரூம் ஸ்ப்ரே அடிச்சாலும் நடக்காதுங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டாங்க என்ன, இதே மாதிரி ஒரு ஊர்ல பேசுறதுக்கு போனோம். அவர் என்ன பண்ணாரு, சார் வர்றாரு, அவங்க பிள்ளைங்களாம் டாக்டரு, பெரிய இதுலேருந்து வராருன்னு சொல்லிட்டு அந்த ரூம் ஸ்ப்ரே எல்லாம் போட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கிறாரு. ஆனால் ஒரு பேட் ஸ்மெல் வருது, எங்கிருந்தோ ஒரு பேட் ஸ்மெல் வருது. அப்புறம் நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அவர் ஸ்ப்ரே அடிக்கிறாரு, அது ஒரு 45 நிமிஷம் தான் கேட்குது. இதே மாதிரி மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு லேட் ஆயிடுச்சு. நாங்கள் ஒரு 3 பேர் உட்காந்துட்டு இருக்கோம். பார்த்தா வருது. நானும் சும்மா இல்லாமல் நம்ம இந்த ஐம்புலன்கள்லாம் நமக்கு வந்து சென்சிட்டிவ் அதிகங்க. உடனே அவரை கேட்குறேன், என்னங்க ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதுன்னா, அவர் என்ன சொல்கிறாரு, சார் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இல்லை சார்ன்றார். நீங்கள் 3 பேரும் வர்றதுக்கு முன்னாடி இல்லை, இப்போ தான் ஏதோ அது மாதிரி இருக்குது சார். அப்படிங்களா, சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்மெல் வர இடத்துக்கு போயினே போனால் ஒரு வாஷிங் மிஷின் கீழே ஒரு எலி செத்து போய் கிடக்குது. அப்புறம் அதை நவுத்திட்டு அதை பார்த்ததுக்கப்புறம், சார் நாங்கள் கவனிக்கல சார், அதை தூக்கி போட்டு அதுக்கப்புறம் ரூம் ஸ்ப்ரேவே தேவையில்லை, அந்த ஸ்மெல் இல்லை. அதே போல தாங்க இந்த உடம்பு ஆன்மாவுக்குள்ள இருக்கின்ற அழுக்கையெல்லாம் நீக்கிட்டீங்கன்னா உன்னை தேடி வந்துடுவான். உயிர் ஏன் போகுது? இந்த வீடு சரியில்லை, வாடகை வீடு, இது வாடகை வீடு, சாப்பாடு கொடுத்து இப்போ 9 மணி ஆச்சுன்னா வாடகை கொடுக்கணும், முதலாளி மோசமானவன்.
ஒரு நாள் உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய், இடும்பைக்கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. அந்த பாட்டி ஔவையார் வயிறே இன்னைக்கு விருந்து சேவூர்ல 2 நாளைக்கு சேர்த்து சாப்பிட்டுடு அப்படின்னா சாப்பிட மாட்டேங்குது. இவ்வளோ கூட்டத்தில் பசி சாப்பிடணுமானா நைட்டு வரும்போது நெய்வேலியில் காரே விடுறதுக்கு இடம்னா கூட கார் விட்டு 4 மணி கொஞ்சம் நடந்து போயாவது அந்த ஹோட்டலில் சாப்பிடணும். இந்த மாதிரி இந்த வயிறு உன்னோட நான் எப்படிடா வாழ்றதுன்னு கேட்டுச்சு இல்லையா? அது மாதிரி இந்த இது உள்ள இருக்கிற சாப்பாடு கொடுக்கலன்னா இந்த உடம்பு என்ன ஆகுது? தன்னால காலி பண்ணிடணும், வேற வீட்டுக்கு போயிடும். உயிர் உள்ள இருக்கிற முதலாளி என்ன பண்ணுவான்? இந்த வீடு சரியில்லைடா வேற வீட்டுக்கு போகலான்னு போயிடும். வசதி வர வர வீட்டை மாத்திக்கிறேன் இல்லையா? அந்த மாதிரி தான் ஆன்மா. உள்ளிருக்கின்ற மூன்று மலங்களையும் நீங்கள் நீக்கி விடுவீர்களானால் உன்னை தேடின்னு வருவான். தன்னை அறிந்து இன்பமுறன்னு சொன்னார் இல்லையா? ஐயர் வருவார்னா எந்த ஐயர் வருவார்? இப்போ கோயில் மணி அடிக்கிற ஐயர் வருவாரா? சிவபெருமான் உன்னை தேடின்னு வருவானா? எப்போ? உன் உள்ளம், உன் உடம்பு ஆலயம், உள்ளம் பெரும் கோயில், கள்ள பிராணருக்கு வாய் கோபுரவாசல் சொன்னார் இல்லையா? ஊனை இந்த உடம்ப முன்னம் இழுக்கென்று இருந்தேன், உத்தமன் குடிகொண்டான் என்று அறிந்த பின் உடம்பினை நான் இருந்து ஓம்புகின்றேனே திருமூலர் சொல்றார். ஆனால் தயவு செஞ்சு எங்கேயும் தடுத்து எந்த ஆலயத்துக்கும் தேடத்தாலும் ஆன்மா லயமாகின்ற இடம் தான் ஆலயம். இந்த கோயிலுக்கு போலாமா? அந்த கோயில் எக்ஸ்டர்னல், அது அதுக்கு போனாதான் இதுக்கு வர முடியும். போயிட்டு நம்ம என்ன பண்ணா உச்சக்கட்டத்துக்கு போயிடணும். இப்போ போனா கட்சா ஏஓ ஹெட் மாஸ்டர்னா அந்த பதவி போய் பிடிச்சிடணும். எப்படியாவது படிச்சு பிடிச்சி அதை போய் பிடிச்சிடணும் இல்லையா? ஆன்மா இந்த பிறவியோட மனித பிறவி அதுக்கு தாங்க தரான் இறைவன். மனித பிறவி எது கொடுக்குறான்னா இறைவனிலை அறிந்து, வள்ளலாருடைய கோட்பாடு என்னன்னா, கோட்பாடு இறைநிலை அறிந்து அம்மயமாதல் அவரே சொல்லிட்டார். அப்படி கட்டமும் கயின்று ஜோதி ஆனதுக்கு அப்புறம் தான் என்ன சொல்றாரு? ஜோதி அருட்பெருஞ்சோதி ஆனன் என்று அரையப்பா முரசு, அருள் ஆட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு. இன்னைக்கு என்னாச்சு? எல்லா உலகமும் என் வசமாச்சு, எல்லா உயிரும் என் உயிராச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவதென் பேச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடு போச்சு, சிற்சபையும் பொற்சபையும் சொந்தம் எனதாச்சு. எழுதி பட்ட போட்டோம், சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமாயிடுச்சான். எப்போ சொந்தமாகும் சிற்சபையும் பொற்சபையும்? திருவடி தியானம் பண்ணி ஆன்மா சுத்தமா இருந்துச்சுன்னா உனக்குள்ளவே நீ இறைவனை பார்க்கலாம். உள்முக பயணம். முகத்தில் கண் கொண்டு பார்க்கும் மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு காண்பதே ஆனந்தம். கண்ணு வெளி வச்சுன்னு பாக்குறேடா, உனக்கு என்ன தெரியுமா? உள்முகமா பாரு. ஒரு தாய் தன் மணாளனோட ஆடிய சுகத்தை சொல்லென்றால் எங்கன்னு சொல்லு. என்னதான் அம்மா வந்தாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா உங்க அப்பா கிட்ட நான் இது மாதிரிலாம் சுகம் அனுபவிச்சேன், நீ அனுபவி, எந்த அம்மாவாவது சொல்லி கொடுப்பாள். ஆனா திருமூலர் சொல்றார். அதெல்லாம் உடைச்சிட்டார் வள்ளலார். ஆணி பொன்னம்பலத்தை நான் கண்ட காட்சி அற்புத காட்சின்ட்டார். இறைவனை நான் எங்க பார்த்தேன்னா ஆணி பொன்னம்பலத்துல பார்த்தேன். போனா ஒரு மாடம் இருந்துச்சு, அங்க ஒரு கோயில் இருந்துச்சு.
ஓடம் ஏறி போனேன், எல்லாத்தையும் தெளிவாக அருட்பாவில் இருக்குதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் அருட்பாவை படிங்க. சன்மார்க்க சங்கத்தில் சாப்பாடு போடுறத விட்டு ஞானதானம் பண்ணுங்க. இந்த மாதிரி பிரசங்கத்தை வருஷத்துக்கு ஒரு முறை வைக்காதீங்க, மாசம் மாசம் வைங்க, ஒரு பூசத்துக்கு வைங்க. என்னை விட நல்லா பேசுறவங்க இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் இப்போ இதில் எல்கேஜி, என்னை கேட்டீங்கன்னா நான் 6 வருஷமா எல்கேஜி படிச்சுங்கிறேன். என்னை விட நல்லா பேசுறவங்க, நல்லா எளிமையாக அந்த சன்மார்க்கத்தை உங்க கையில் கொடுக்குறவங்க இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிடுங்க. அப்படி கூப்பிட்டீங்கன்னா இந்த சன்மார்க்கம் எளிமையாக இருக்குது. அவர் சொன்னார், நீங்கள் வந்து எளிமையாக ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு தனிமைக்கு போயிடுங்க. விளக்கு தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை வந்து எதில் ஏற்றணும்னா சுத்தமான தேங்காய் எண்ணெயில் ஏற்றுங்க. அருளாளர் வருகின்ற தருணம் இது தோகி ஆயிரம் ஆயிரம் கோடி அணி விளக்கு ஏற்றிடுக, தெருளாய பசு நெய்யே இடுக, மற்ற நெய்யாயின் என் திருமேனிக்கு ஒரு மாசு செய்தாலும் செய்திடுமே. இருள் ஏது காலையில் விளக்கேற்ற எண்ணாதே, மங்களமாம் அடிவிளக்கு ஏற்றிடுக. அவர் காலத்துல பசு நெய், இப்போ தேங்காய் எண்ணெய். ஏன்னா அது சிட்டம் கட்டுறது இல்லையா, அது அவர் திருமேனிக்கு ஒரு மாசு செய்யுமா. அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? அப்பவே ஜோதி ஆயிட்டாருன்னு அர்த்தம். அவர் சொல்றாரு, என் திருமேனிக்கு ஒரு மாசு செய்தாலும் செய்யுமே, அதை தான் சொல்றாரு. விளக்கை ஏத்தி வச்சுட்டு சைவமா இருந்துட்டு விளக்கின் முன்னாடி போய் நீங்க உட்காந்தீங்கன்னா கண்ணை மூடாம பார்க்கணும், அதான் முக்கியம். நாம் என்ன பண்றோம், ஜோதி காட்டுறோம், ஜோதி தான் காட்டுறாங்க. கற்பூரம் இந்து கோயில்ல கற்பூரம் காட்டுறாங்கன்னா ஜோதியா இறைவன் வரான் உங்ககிட்ட. அந்த நேரம் பார்த்து கண்ணை மூடிக்கிறேன். அப்பதான் கண்ணை மூடிக்கின்னு வேண்டாம், நான் நல்லா இருக்கணும், என் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும். கண்ணை திறந்து அந்த ஜோதியை பார்க்கணும். ஏன்னா விளக்கை வச்சுட்டு உங்களுக்கு அந்த டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணீங்கன்னா, இதெல்லாம் மேடையில் சொல்லக்கூடாத ரகசியங்கள். அந்த ஒளி ஈட்டாகி கண்ணுக்குள்ள வெள்ளையில ஒரு சின்ன ஓல் இருக்குது, அந்த ஓல் வழியா போய் அந்த ஆவி நீங்க இப்போ உஷ்ணம் ஏந்துது, அந்த உஷ்ணம் குதத்துல இருந்து ஒரு உஷ்ணம் வருதுன்னு சொல்றான் இல்லையா, குண்டலி, அதுவும் இதுவும் சேர்ந்து உச்சி ஓப்பன் ஆயிடும். உச்சி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அமுதம் தன்னால இறங்கும். இந்த பேரின்பத்தை நீங்க அனுபவிச்சீங்கன்னா சிற்றின்பத்து மேல போகாது. அதுதான் அவர் சொல்றார். இதுக்கு பேரின்பம் சொன்னார், அது சிற்றின்பம்னார். எப்படி நீங்க ஒரு பொண்ணை துரத்தி துரத்தி பண்ணா அது வேற வழி இல்லையேன்னு உனக்கு ஒத்துக்கிறாளோ, ராமலிங்க சாமியை விடாத அவர் பின்னாடியே நீ போயிருந்தீங்கன்னா உன்னை தேடிங்க வந்து எல்லாத்துக்கும் ஒத்துக்குவார். இன்னைக்கு பாருங்க, எங்க பையன்லாம் சும்மா டெல்லி போறேன்னு நான் போனேன் ஜனவரி 5ஆம் தேதி டெல்லியில ஒரு இன்டர்வியூ போறேன்னு கூட என்கிட்ட சொல்ல, என்கிட்ட பேசத்தே இல்லை அவன். சரி போய் அவன் வந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா கேப்டன் ஆர்மியில் மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கிறான். என் பொண்ணு தஞ்சாவூர்ல மெடிக்கல் ஆஃபீஸராக இருக்கிறான். எல்லா நன்மையும் எனக்கு கொடுத்தான், கேட்கறதையும் கொடுக்குறான், கேட்காததையும் கொடுக்குறான். ஆனால் தான் என் வேலையெல்லாம் அவன் செய்யறான், அவன் வேலையை நான் 4 மணிக்கு எழுந்து கஞ்சி ஊற்றுறோம், டெய்லியும் கஞ்சி ஊற்றுறோம் வள்ளலார்ல. ஆனால் அது மட்டுமே வழி இல்லை, 7 சாலையை ஆரம்பிக்க சொல்றார். உபகார சாலை, விவகார சாலை, அது மாதிரி தொடர்ந்து சொல்றாரு. சின்ன பசங்க, நம்ம பசங்களை வர வச்சு குழந்தைங்களுக்கு அருட்பா புஸ்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னீங்கன்னா அவன் இந்த ஒழுக்க கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டா போலீஸ் நிலையம் தேவைப்படாது, தப்பு செய்ய மாட்டான். அவனுக்கு நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை, இறைவனே வந்து உங்களை கூப்பிட்டு எடுத்துக்குவோம். அதுதான் எளிமையான முறையில் சாதாரண ஒரு கருணைகர் மரபில் பிறந்த ஒரு குழந்தை இன்னைக்கு உலகெல்லாம் போற்ற அளவுக்கு உலகெல்லாம் விளங்க ஒளி வடிவனாக்கி இலக அருள் செய்தால் நானே சன்மார்க்கம் நடத்துகிறேன். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உலகெல்லாம் விளங்க ஒளி வடிவின் ஆக்கி இலக அருள் செய்தான். வள்ளலார் உடம்ப ஒளி வடிவா மாத்தினானா, இலக அருள் செய்தான். சன்மார்க்கம் நானே நடத்துறேன். கிளம்புற சன்மார்க்கம் நம்ம நடத்தல, இங்க சன்மார்க்கம் நீங்க நடத்தல, வள்ளலார் நடத்துறன்ற, அவர் தான் நடத்துறார். நான் இங்க வரும்போது இவங்க சொல்லினே வந்தேன், ஐயா என்ன பேச போறேன்னு தெரியல, மாமாலாம் உட்காந்துக்கிறாங்க, எனக்கு வேற கஷ்டமாகுது, திடீர்னு பார்த்து சொல்லிட்டேன், ஒரு நோட்டீஸ் கூட அவங்க கொடுக்கல, நிகழ்ச்சி நடக்குதா இல்லையானே தெரியல. மற்ற ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க 4-5 வாட்டி வந்துடுவாங்க, ஊருக்கு வந்துடுவாங்க, போவாங்க. கூட வரவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஏன் சார் அவங்க தான் வரல, நீங்கள் ஏன் கூப்பிடுறீங்க போறீங்க? ஐயா அவங்க வராங்களா இல்லையா, தோன்றா துணையாக இருக்கிறார் பாரு எங்கள் மாமா சண்முக மூலையார். இன்னைக்கு வரையில படுக்கும்போது குப்சாமி மூலையாரும் சண்முக மூலையாரும் நினச்சி ஆறுமுக மூலையார் 3 பேரையும் நினச்சிட்டு தான் நான் படுக்கிறேன். காரணம் என்னன்னா, இந்த உடம்பும் இதில் ஓடுற ரத்தமும் அவங்களுக்கு சொந்தமானது. அப்படிப்பட்டவர்கள் தான் இந்த நிலைக்கு நம்ம ஆளாக்குறோம். மூத்தோர் சொல் வார்த்தை அமுதம், அந்த அம்மா சொல்லுது, நான் சொல்லல, ஔவையார் சொல். ஆகவே அன்பு ஆன்மநேயம் கொண்ட சான்றோர் பெருமக்களே, அவங்க அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி எளிமையா சன்மார்க்கம் நடத்த சொல்றாரு. இவர் வந்து நீ சோறு போட்டுனாரு, இத்தை பண்ண அத்தை பண்ணல, எளிமையா எளிமையா சன்மார்க்கம் நடத்துங்க. உதவி பண்ணனா கூட பரவாயில்ல, உபதிரம் பண்ணாத இருங்க. அடுத்தவங்களுக்கு உங்க மனசுல இருக்கிற அழுக்கெல்லாம் நீக்கிட்டு சுவாசத்தை மட்டும் நினைச்சீங்கன்னா சுகமான வாழ்க்கை கிடைக்கும். இறைவன் உங்களை தேடிக்கின்னு வருவான், எல்லாருமே நன்மை பெறுவீங்க. பல விஷயங்க சன்மார்க்கத்துக்கு வந்ததுக்கு பிறகு நான் பெற்றதெல்லாம் சொல்ல முடியாது, நேரம் பத்தாது. இப்பயே டைம் ஆயிடுச்சு, 9 மணிக்கு முடிக்கணும்னு சொன்னோம், 9:15 ஆயிடுச்சு. காரணம் என்னன்னா, எல்லாம் வல்லான் என்னுள் அமர்ந்து இசைக்கணும். வள்ளலார் சொல்றார், நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் உரைக்கும் வார்த்தை. நான் சொல்லலையா? இறைவன் இதோடு நிறைவு செய்துங்க. திருஞான சம்பந்தரை பாலை கொடுத்து ஆட்கொண்டார், பால் கொடுத்தார், ஞானப்பால். அப்பருக்கு என்ன கொடுக்கிறார்? சூளை நோய் கொடுக்கிறார். சமண மதத்தில் இருக்கிறார் அவர். எவ்வளவு தூரம் சொல்றாங்க அவங்க அக்கா திலகவதியார் கேட்கல. அவரு சூளை நோய் கொடுத்து திருவட்டானத்துல ஆட்கொண்டார். சுந்தரரை ஓலை கொடுத்து ஆட்கொண்டார் இல்லையா? டேய் நீ வந்து எனக்கு அடிமை எழுதி கொடுத்துக்கிறான் பாடுறான்னு ஆட்கொண்டார். வள்ளலாருக்கு என்னங்க கொடுத்தாரு? என்ன கொடுக்குறாரு வள்ளலாருக்கு? என்ன சாமி கொடுத்தாரு?
தன்னையே எனக்கு தந்து தன் அருள் ஒளியால் என்னை வேதித்த வேதியனே. இறைவன் என்ன பண்றானா, அவரே கொடுத்துட்டான்.